Hi hello welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். கந்த சஷ்டி விழா ஆரம்பமாயிட்டு இன்னையிலேருந்து அக்டோபர் 22லேருந்து இன்னையிலேருந்து கந்த சஷ்டி விழா ஆரம்பமாயிட்டு. என் பொண்ணு விரதம் இருக்கா. நிறைய பேர் விரதம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பாவும் விரதம் இருக்காங்க. இந்த சின்ன வயசுலேயே அவளுக்கு வந்து விரதம் இருக்கணுங்கிறது எப்படி தோணுச்சுனே தெரியல. அவ்வளோதான் விரும்பி வந்து போன வருஷம் லாஸ்ட் இயர்லேருந்து தான் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறா. 7 நாளும் ரொம்ப கடுமையாக, அதாவது போன வருஷமாவது 3 நேரமும் ஒரு ஒரு செவ்வாழை பழம் எடுத்து சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தா. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நேரம் ஒரே ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கா. எப்படி அவளுக்கு தோணுச்சுனே தெரியல. ஆனால் வந்து நான் விரதம் இருக்கேம்மா, கண்டிப்பாக இருப்பேன்னா போன வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப கொஞ்சம் கூட டயர்ட்னஸே ஆகாமல் அந்த முருகர் வந்து எங்களை என் பொண்ணை வந்துட்டு பக்தியோடு இருக்க வச்சு கொண்டு செலுத்திட்டார். அதே மாதிரி இந்த வருஷமும் அவரோட அருள் வேணும், சக்தி கொடுக்குற அந்த என் பொண்ணுக்கு அந்த சக்தியும் ஆற்றலும் அவர் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். பொண்ணு விரதம் இருக்கா காலையில். இதனால் நாங்கள் ஒரு எல்லாருமே ஒரு 4:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா 6 to 7க்குள்ளே போய் காப்பு கட்டிட்டு வரணும். கோயிலில் போய் பழனியாண்டவர் கோயிலில் போய் காப்பு கட்டிட்டு வரணுங்கிறதுனால 4:30 மணிக்கு எல்லோரும் எழுந்திரிச்சி வீடெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாருமே குளிச்சுட்டு என் பாப்பா வந்துட்டு அவங்க அப்பாவும் பாப்பாவும் வீட்டில் முதல்ல சாமி கும்பிட்டுட்டு, அதாவது குலதெய்வத்துக்கு முதல்ல பணம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு உத்தரவு வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் போய் மற்ற இதை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பணம் எடுத்து வச்சு குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு, எங்கள் அம்மா இங்கே இருந்தாங்க, எங்கள் அம்மாக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்க அப்பாவும் பொண்ணும் காப்பு கட்டுறதுக்காக கோயிலுக்கு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கான படம்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு, அதாவது வள்ளி தெய்வானோட இருக்க முருகன் படம் வந்து தனியாக எடுத்து வச்சு சாமி கும்பிடணும் இல்லையா, அதனால் அதெல்லாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு திருச்செந்தூர் முருகன் படம் இருந்தது, அப்புறம் வள்ளி தெய்வானோட சிக்கல் சிங்காரவேலர் இருந்தார். 2 படத்தையும் எடுத்து நல்லா தொடச்சிட்டு அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் அந்த ஃபோட்டோக்கெல்லாம் வந்துட்டு சந்தனம் பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வச்சுட்டு முன்னாடி வந்து ஷட்கோண கோலம் போட்டு வெத்தலை விளக்கு, வெத்தலையில் வந்து 6 விளக்கு அகல் விளக்கு ஏற்றலான்னு நான் எங்கள் பாப்பா சொல்லியிருந்தா. அந்த விளக்கு தாம்மா 6 விளக்கு ஏற்றணுமா, டெய்லியுமே 6 விளக்கு ஏற்றுவோமா அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அவள் ஆசை தான் எல்லாமே, அவள் ஆசை தான். ஸோ அவள் என்ன நினைக்கிறாளோ அதை பண்ணட்டும், சாமி விஷயத்தில் நம்ம எதுவுமே சொல்ல வேணாம், எதுவுமே சொல்கிறதுக்கும் இல்லை, அவள் நல்ல விஷயம் தானே பண்ணுறா. ஸோ ஓகே சொல்லிட்டேன். நான் அவள் வர்றதுக்குள்ளே அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். விளக்குக்கெல்லாம் 6 அகல் விளக்கு புதுசாக வாங்கி அதில் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு காய வச்சுட்டு சந்தன குங்குமம்லாம் அதில் வச்சு நெய் ஊற்றி 6 வெத்தலை இந்த தாம்பாளத்துலேயும் நல்லா போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு 6 வெத்தலையை காம்பு கிள்ளிட்டு அதுலேயும் நல்லா வெத்தலையெல்லாம் நல்லா கழுவிட்டு காம்பு கிள்ளிட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 6 அகல் விளக்கு ஏற்றலான்னு எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் கோயிலேருந்து வர்றதுக்குள்ளே 6 to 7 காப்பு கட்டுற நேரம். பட் வந்து அதுக்கப்புறம் நேரம் நல்லா இல்லை இல்லையா? ஸோ வந்து 9:10க்கு மேலே சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவள் வந்து 7:15 7:30க்கெலாம் வந்துட்டா, 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டா. ஆனால் அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றது முறையாக கும்பிட ஆரம்பிக்கிறது வந்து 9 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தோம். நான் அதுக்குள்ளார மற்றது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பாலில் வந்து வெல்லம் போட்டு நைவேத்தியத்துக்கு பாலில் வெல்லம் போட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செவ்வாழை, முருகனுக்கு பிடிச்ச செவ்வாழை, அது ரெண்டு தான் நைவேத்தியத்துக்கு வச்சுருந்தோம். பாப்பா வந்து அந்த பழத்தை மத்தியானமாக விரதத்தப்போ மத்தியானமாக சாப்பிட்டுக்குவா. ஸோ அவளுக்காக செவ்வாழை வாங்கிட்டு வந்து முருகனுக்காக அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். எல்லாமே ரெடி பண்ணி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எப்படி அவளுக்கு இந்த தாட் வந்துச்சுனே தெரியலை. ரொம்ப பக்தியாக போன வருஷத்துலேருந்தே ரொம்ப ஒரு ஸ்ரத்தையாக அவள் வந்து இதை வந்து எடுத்துக்கிறா, இந்த விரதத்தை இருக்கிறா, இருக்க முடியுது அவளால். அதுக்குண்டான சக்தியை வந்து அந்த ஆண்டவர் வந்து முருகன் வந்து என் அப்பன் முருகன் வந்து கொடுக்குறாரு. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சின்ன வயசு தான், சின்ன வயசாக இருந்தாலும் இந்த வயசுலேயே சாமி விரதம் இருக்கணுங்கிற அந்த இது வந்து பக்தி வந்து எப்படி வந்துச்சுன்னே அவளுக்கு தெரியலை. இவ்வளோ கடுமையாக விரதம், அதாவது வேறு சாமி கும்பிட்றதுங்கிறது வேறு, இது பண்ணுறதுங்கிறது வேறு, கோயிலுக்கு போகிறதுங்கிறது வேறு. ஆனால் இவ்வளோ கடுமையாக விரதம் இருக்கிறதுங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு நினப்பு ஒரு சக்தி அவளுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரில. ஆனால் வந்துட்டு நல்லபடியாக அவள் லாஸ்ட் இயரு இருந்தால் இந்த வருஷமும் அதை கடைப்பிடிக்கிறா. ஸோ அவளுக்குண்டான முயற்சி பண்ணும்போது நம்மளும் அதில் வந்து ஒரு சிறு உதவியை எல்லாம் பண்ணி கொடுக்கணுமேனு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருந்தேன். எல்லாத்தையும் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ரெடி பண்ணிட்டேன். மணி 9:10க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து சாமி கும்பிடலாமே அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கீழே வந்து பாப்பாவே விளக்கேற்றட்டும், சாமிக்கு வந்து பாப்பா தான் விளக்கேற்றணும், மாலை பூவெல்லாம் போடணும் அப்படின்னு மேலே மட்டும் நான் வந்து குலதெய்வத்து விளக்கை மட்டும் நான் ஏற்றிட்டேன். பாப்பா கீழே வந்து அழகாக செவ்வரளி மாலை அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதெல்லாம் சாமிக்கு போட்டுட்டு அந்த அகல் விளக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சு அழகாக விளக்கேற்றி சாம்பிராணி சூடம்லாம் காட்டி பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப அழகாக பண்ண, நம்ம எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவள் வந்து நம்ம பண்ணுற ஒவ்வொன்றையும் பார்த்துட்ருக்காளா, அதை பார்த்துட்டு அவளே எல்லாமே கரெக்டாக பண்ணுவாள் எல்லாமே. அந்த விஷயத்தில் என் பொண்ணுக்கு இப்போ நான் ரொம்ப லக்கின்னு சொல்லுவேன். என் பொண்ணுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் திருப்தி. நல்லா அழகாக விளக்கேற்றிட்டு நைவேத்தியத்துக்கு பால் பழம் எல்லாம் வச்சுட்டு வெத்தலை பாக்கெலாம் வச்சுட்டு பணம் 11 ரூபா எடுத்து சாமி முன்னாடி வச்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டா. சாம்பிராணி காமிச்சிட்டு ஃபஸ்ட்டு சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சஷ்டி சொல்ல ஆரம்பித்தா. இவ்வளோ எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அவ்வளோ ஒரு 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 சொல்லும்போதே ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது எனக்கு அப்படியே. நல்லா பண்ணட்டும். அந்த முருகனோட அருள் எப்போவுமே என் பொண்ணுக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா வீட்டில் சஷ்டி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் ஒரு 11:30 மணிக்கு சாமிக்கு வந்துட்டு, இன்றைக்கி கந்த சஷ்டி முதல் நாளுங்கிறதுனால பழனியாண்டவர் கோயில், திருவாரூர் பழனியாண்டவர் கோயிலில் வந்து நாங்கள் அபிஷேகத்துக்கு கொடுத்துருந்தோம். ஸோ 11:30 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் போயிருந்தோம். எல்லாருமே வீட்டில் போயிருந்தோம். நல்ல தரிசனம், பழனி ஆண்டவருக்கு முன்னாடி நின்று நல்ல தரிசனம், எல்லா அபிஷேகமும் பண்ணி தரிசனம், நல்ல தரிசனம். இன்றைக்கி எல்லா அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரொம்பவே அன்றைக்கி இங்கே திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. இன்றைக்கி இங்கே எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. பாப்பா வந்துட்டு ஒரு வேண்டுதலும் இருந்தது, பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கான வேண்டுதலும் இருந்தது. பாப்பா அதை வந்து இன்றைக்கி சேர்த்து இன்றைக்கே பண்ணிடலாமா, கந்த சஷ்டியோட முதல் நாளாக இருக்குது, இன்றைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இன்றைக்கே பண்ணிட்டோம் எல்லாமே. ஸோ பாருங்கள், அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு முருகன் அவ்வளோ அழகாக இருந்தாருங்க, அவ்வளோ அழகாக இருந்தார். அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு மன நிறைவோடு இன்றைக்கி வந்தோம். இன்றைக்கி நாள் வந்து அவ்வளோ திருப்தியாக போச்சு எங்களுக்கு, மன நிறைவாக போச்சு. என் பொண்ணு நல்லபடியாக விரதம் இருந்து அந்த விரதத்தை நல்லபடியாக நிவர்த்தி பண்ணுறதுக்கான உண்டான சக்தியையும் அருளையும் அவர் தான் அவளுக்கு கொடுக்கணும். ஓம் வெற்றிவேல் முருகா.